வாங்கம்மா, சாப்பிடுங்க. ஆ சரிம்மா சரிம்மா. இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கேட்டல் பார்த்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா. நீங்கள் சாப்பிடுங்க. அவ்வளோ சமத்தம்மா நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு ஓமப்பொடி தான் பிடிக்கும்ட்டு போய் வாங்கினு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் தெரியுமா? மிச்சர் கொஞ்சமாக தானே சாப்பிட்றேன், ஓம்பொடிலாம் நல்லா சாப்பிட்றேன், அதுக்கு தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க. என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க. அவங்க கோச்சின்ட்டாங்க. சரி வாங்க, நீங்கள் சாப்பிடுங்க வாங்க. நீங்கள் வரீங்களே நான் குத்த, அவங்க கோச்சின்ட்டாங்க. சரி வாங்க, அப்புறமா திரும்ப வருவாங்க அவங்க. என்ன நீங்கள் சாப்பிடுங்க வாங்க வாங்கம்மா. நீங்கள் பயப்படக்கூடாது, நீங்கள் குட்டி தெரியும். வாங்க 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 வாங்கம்மா. சரி கீழே வைக்கட்டுமா, சாப்பிட்றீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க.